வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க நலமுடன், வாழ்க வளமுடன். அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை. உலகெங்கும் உள்ள என் அன்பு சகோதர சகோதரிகளே, சான்று பெருமக்களே, சிந்தனையாளர்களே, இன்றைய இறைநிலையினுடைய தன்மைக்கும் பிரபஞ்சத்தினுடைய ஆற்றலுக்கும் நம்முடைய அறிவார்ந்த நிலை, நாம் எவ்வாறு இந்த உலகத்தில் இந்த பிரபஞ்சம் உருவாகி இருக்கும் என்பதை அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷினுடைய அருள் கூற்று பிரகாரம் பார்த்தோம் அப்படின்னாக்கா, எல்லாத்திற்குமே ஒரு எண்ணம் தான் அடிப்படை காரணமாக இருக்கும். ஒரு எண்ணம் என்பது ஆக்கிரமிப்பான எண்ணம் அல்லது மனப்போக்கு தான் காந்தம். ஒத்தவை தன்னை ஒத்தவற்றை ஈர்க்கும் என்பது விதி. அதுதான் விளைவாக மனப்போக்கு அதை ஒத்த சூழலை கண்டிப்பாக நம் தாள் நம்முடைய பால் ஈர்க்கக்கூடிய தன்மையாக இருக்கும். நியூட்டன் கூற்று பிரகாரம் ஒரு ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு எதிர்விளைவு உண்டு என்பது போல, இந்த பிரபஞ்சத்தினுடைய தன்னுடைய வலிமையான ஆற்றலை தனக்குள்ளே ஏற்பட்ட அழுத்தத்தின் விளைவாக அதுவே தன்னைத்தானே இறுக்கிக் கொண்டு நொறுங்கி கண்ணுக்கும் கருத்துக்கும் எட்டாத சிறு துகள்களாக மாறி அந்த துகள்களே அதே மகா பிரபஞ்சத்துக்குள்ளேயே சுத்தவெளிக்குள்ளேயே சுழன்று நின்று சூழ்ந்தழுத்தப்படுவதனால் ஒன்றிணைந்து விண்ணென்ற உயிர்த்துகளாக மாற்றம் பெற்று அந்த உயிர்த்துகளுடைய இயக்க நிலைக்கு ஏற்ப ஒன்று கூடி திணிவாறுகிற பொழுது அது பேரணுவுக்காக ஆட்டமாக தன்மாற்றம் அடைந்திருக்கிறது. அந்த ஆட்டமே எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான் என்ற நிலையில் இறைவெளியினுடைய சூழ்ந்தழுத்தத்தினால் சுழலத் தொடங்கியது. இந்த பேரணுக்கள் இணைப்பின் தன்மைக்கு ஏற்ப, அளவின் தரத்திற்கு ஏற்ப, திணிவுக்கு ஏற்ப பஞ்சபூதங்களாக உன்மாற்றம் பெற்று பஞ்சபூதங்களுடைய இணைப்புக்கு ஏற்ப இந்த உலகம் முழுவதும் ஏற்பட்ட மிகப்பெரிய மாற்றமே, பிரபஞ்சம் முழுவதும் ஏற்பட்ட பெரும் மாற்றமே இந்த உலகமாக மாறியது. உலகத்தில் தோன்றிய பஞ்சபூதங்களில் நம்முடைய பூமியில் இருக்கக்கூடிய தன்மை நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்ற ஐந்து பூதங்கள். இந்த ஐந்து பூதங்களும் மிகப்பெரிய அளவில் த தனக்கென்ற ஒரு அளவு முறையோடு இணைந்து கொள்வதனால உயிர்களும் மற்ற கோள்களும் மற்ற ஏனைய உயிரினங்களும் தோன்றுவதற்கு அடிப்படையாக இருக்கிறது. இதில் தோன்றி புகழோடு தோன்றுக என்பது போல இறைவனுடைய அருளில் எண்பத்தி நான்கு லட்சம் யோனி பேதாபதங்கள் இருந்தால் கூட அந்த எண்பத்தி நான்கு எண்பத்தி நான்கு லட்சம் யோனி பேதாபதங்களில் இறுதியாக வந்த நறுமணம் வீசக்கூடிய, தன்னையே உணர்ந்து கொள்ளக்கூடிய, தன்னை யார் என்று கேள்வி கேட்கக்கூடிய, நான் யார் என்ற ஒரு கேள்வி கேட்கக்கூடிய மிகப்பெரிய பேரறிவை தனக்குள்ளேயே ஒடுங்கியிருந்தும் அதை உணர்ந்து கொள்ள முடியாத இந்த உலகியல் லௌகிக வாழ்க்கையில் சிக்கிக்கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிற மனிதன் ஆயிரத்தில் கோடியில் ஒருவர் தனக்குள் ஏற்படுகின்ற சிந்தனையை சிந்தனைக்கு ஏற்ப எண்ணங்களை வளர்த்து கொண்டு அந்த எண்ணத்தின் பிரகாரம் நான் யார், எனக்கும் இந்த பிரபஞ்சத்திற்கும் என்ன தொடர்பு இருக்கிறது, எனக்கும் என் உறவுகளுக்கும் என்ன தொடர்பு இருக்கிறது என்ற சிந்தனைகளை உள்வைக்கிற பொழுது, அதுபோல் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷியுடைய அருள் கூற்றுக்கும் பதினெண் சித்தருடைய அருள் கூற்றுக்கும் இன்னும் எத்தனையோ தத்துவ ஞானிகள், மெய்ஞானிகள், விஞ்ஞானிகளுடைய எண்ணங்களுக்கு ஏற்ப அவருடைய அறிவின் தரம் மேல்மடைந்து உலக புகழுக்கும் பிரபஞ்சம் இருக்கின்ற காலம் வரை வாழ்கின்ற பிரவா நிலையை இரவா நிலையும் அடைந்த தத்துவ ஞானி ஜீவகாருண்யர் உலகம் முழுவதும் சமதர்மம் வேண்டும் என்ற சுத்த சன்மார்க்கத்தை நிறுவிய அருள் தன் அருட்பெரும் ஜோதி ஆண்டவராக இருக்கக்கூடிய வள்ளல் பெருமனார். வள்ளல் பெருமனாருக்கு அடுத்து வந்தது உலக சமா உலக சமாதானம் என்ற பரஞ்சோதி மகான். பரஞ்சோதி மகானுடைய தன்மைக்கு ஏற்ப அவரோடு சீடனாக இருந்த அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி உலக சமுதாய சேவா சங்கம் உலக சமாதானமே குறிக்கோளாக கொண்டிருந்தார். அவருடைய வழியில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த தத் குண்டலினி யோகி பழனிவேல் என்பவர் இந்த உலக சமாதான காந்தாலயம் சமதர்ம சுத்த சன்மார்க்க சபை aatmadharmaayogaa மற்றும் ஆராய்ச்சி மையம் என்ற ஒரு அற்புதமான உலக சமாதானத்தை முன்னெடுத்து ஒரு அறக்கட்டளையை நிறுவி அந்த அறக்கட்டளையுடைய செயல்பாடுகள் அனைத்தும் உலக மக்களுக்கு நன்மை செய்விக்கக்கூடியதாகவும் உலகில் எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்ற உன்னதமான கொள்கையிலையும் உலகம் முழுவதும் போரில்லா நல்லுலகம், பொருட்துறையில் சமநீதி, சமதர்மம் கிடைத்திட வேண்டும் என்பது இந்த உலக சமாதான காந்தாலயத்தினுடைய தலையாய கொள்கையாகவும், தனிமனித அமைதியும் தனிமனித ஆரோக்கியமும் தனிமனித ஒழுக்கமும் இந்த உலகம் முழுவதும் ஆனந்தமும் அமைதியும் சந்தோஷத்தையும் கொண்டு வந்து சேர்க்கும் என்பதில் எல்லளவும் சந்தேகத்திற்கோ இடமில்லாது செயல்படக்கூடிய ஒரு அமைப்பாக இது உருவாக்கி கொண்டிருக்கிறது. இந்த உருவாகத்திற்கு அடிப்படை காரணம் முன்னோர்களாக இருக்கக்கூடிய நம்முடைய குருநாதராக இருக்கக்கூடிய அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி, வேதாத்திரி மகரிஷிக்கு அடுத்ததாக இருந்த அதற்கு முன்னோடியாக இருந்த அருள் த அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் வள்ளல் பெருமனார், வள்ளல் பெருமனார் அடுத்து வந்த பரஞ்சோதி மகான், பதினெண் சித்தர்கள் வகுத்தெடுத்த உயிர் பாதுகாப்பு வைத்திய முறைகள், இது சித்த வைத்தியமாகவும் ஆயுர்வேத வைத்தியமாகவும் யுனானி வைத்தியமாகவும் இன்னும் ஒருபடி விரிந்து உலகில் முழுவதும் சீன தேசத்திலிருந்து அக்குபஞ்சராகவும், அதுக்கு முன்னோடி நம்முடைய இந்திய தேசமாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய தென் மாவட்டங்களாக இருக்கக்கூடிய அத்தனை மாவட்டங்களிலும் உருவான வர்மக்கலையும், இந்த வர்மக்கலையிலே பலவிதமான உடல் மனிதனுடைய ஆரோக்கியத்திற்கான உடல் புள்ளிகளை கண்டுபிடித்து அதிலே வைத்தியம் செய்கிற பொழுது பூரணமாக குணம் பெற்று ஆரோக்கியமாக வாழ்வதற்கான வழிவகை செய்தார்கள். இதனுடைய அடிப்படை தான் இன்றைய மருத்துவம் எங்குமே நிறைந்திருக்கிறது. இதன் இதற்கு அடிப்படையாக வந்ததுதான் கை வைத்தியமாக மூலிகை வைத்தியங்கள். இந்த மூலிகை வைத்தியங்கள் தொடர்ந்து பாரம்பரிய வைத்தியராக மாறி பாரம்பரிய வைத்தியங்கள் இன்று பட்டய படிப்பாக மாறி உலக மக்களுக்கு அனைவருக்கும் நன்மை செய்யக்கூடிய அளவில் இந்த சமுதாயம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இதற்கெல்லாம் அடிப்படை காரணம் இறைவெளியினுடைய ஆற்றலும் அதனுடைய ஒத்த கருத்தும் தான். ஆக்கிரமிப்பான நம்ம எதை நாம் ஆக்கிரமித்துக் கொள்கின்றோமோ, எந்த எண்ணத்தை நாம் உருவாக்கி கொள்கின்றோமோ, எந்த மனப்போக்கை நாம் உருவாக்குகின்றோமோ அந்த மனப்போக்குக்கு ஒத்ததை ஒத்ததை ஈர்க்கக்கூடிய தன்மையாக காந்தம் இந்த உலகம் முழுவதும், இந்த பிரபஞ்சம் முழுவதும், அண்டம் முழுவதும் நிறைந்திருக்கிறது. எல்லையில்லாத பிரபஞ்சமாக இருக்கக்கூடிய இந்த பேரண்டமானது எல்லையுடைய பிரபஞ்சத்திலே கேலக்சி, கோள்கள், பேரியக்க மண்டலம் என்று சொல்லக்கூடிய இந்த கோடான கோடி கோள்களை உள்ளடக்கிய ஆயிரக்கணக்கான கேலக்சிகளை உள்ளடக்கிய மகா பிரபஞ்சம் என்று சொல்லக்கூடிய சுத்தவெளி. இந்த சுத்தவெளியில் இயங்குகின்ற கோள்களுடைய இயக்கத்திற்கு தகுந்தாற்போல் எங்கும் நீக்கமற நிறைந்திருக்கக்கூடிய வான்காந்த சக்தியானது எல்லா நிலைகளிலேயுமே எல்லா பொருள்களையும் தாங்கி கொண்டும் உள்ளிருந்தும் புறமிருந்தும் அதை தாங்கியும் இயக்கியும் கொண்டிருக்கக்கூடிய பேரறிவு உடையதுதான் இறைவெளி. இறைவெளி கண்ணுக்கும் கருத்துக்கும் எட்டாதது. அதை கற்பனையால் செய்து பார்க்க முடியாது. ஆனால் இறைவனை நேராக பார்க்க வேண்டும் என்றால் அது மனித ரூபத்தில் தான் பார்க்க வேண்டும். ஆக மனிதன் இறைவனாக தன்மாற்றமடைந்திருக்கின்றான். எப்பொழுது தன்னுடைய தேவைக்கு ஏற்ப செயல்பட்டு தேவைக்கு மிஞ்சுகிற பொழுது பிறருக்கு உதவுகிறாரோ அவர் இறைவனுடைய தன்மையில் பொருத்தப்படுகிறார்கள். இறைவன் என்பவன் எண்ணங்கள் எண்ணங்களை காந்த சக்தி உடையவை. இறைவன் என்பவன் எண்ணங்களால் காந்த சக்தி உடையவை. நாம் எப்போது சிந்திக்கிறோம், எந்த மாதிரி எண்ணங்களை நாம் சிந்திக்கின்றோம், எந்த அலைவரிசையில் நாம் எண்ணத்தை உருவாக்குகின்றோம் என்பதையெல்லாம் இந்த பிரபஞ்சத்திலே பிரதிபலிக்கிறது. அந்த பிரபஞ்ச அலைவரிசையிலேயே அனைத்து விஷயங்களையும் காந்தமென கவர்ந்திருக்கிற நம்முடைய மனோசக்தி தான் அனைத்திற்கும் மூலமாக இருக்கிறது. பிரபஞ்சத்திற்கு அனுப்பப்படுகின்ற நம்முடைய எண்ணங்கள், பிரபஞ்சத்திலிருந்து திருப்ப அனுப்பப்படுகின்ற எண்ணங்களை கிரகிக்கக்கூடிய தன்மையில் நம்முடைய உடல் அமைப்பு பிரபஞ்சத்தினுடைய முழு பேரறிவையும் இங்கே செயல்பட்டு கொண்டிருக்கிறது.
அந்த பேராற்றலாக இருக்கக்கூடிய பிர சுத்தவெளியும் பேரறிவாக இருக்கக்கூடிய பிரபஞ்சமும் இணைந்ததுதான் இந்த மனித உடல். ஆக மனிதன் எதை நினைக்கின்றானோ எதை ஈர்க்கின்றானோ அதுவே தனக்கு கிடைத்து கொண்டிருக்கக்கூடிய தன்மையாக இருக்கும். நீங்கள் நல்ல சிந்தனையும் நேர்மறையான எண்ணங்களை நீங்கள் பரப்ப விடுகின்ற பொழுது, எண்ணுகின்ற பொழுது பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய நேர்மறையான ஆற்றல்களும் நேர்மறையான செயல்களும் உங்கள் மூலமாக சேவிக்கப்படுகிறது என்பதுதான் உண்மை. ஆக மொத்தத்திற்கும் நம்முடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய வேண்டுமென்றால் நம்முடைய எண்ணங்கள் சக்தி உடையவாக இருக்க வேண்டும், காந்த திணிவு உடையதாக இருக்க வேண்டும், அலைவரிசை அமைதியாகவும் நிதானமாகவும் செயல்படக்கூடிய ஒரு அலைவரிசையாகவும் இருக்க வேண்டும். ஆக நாம் செய்கின்ற ஒவ்வொரு செயலுக்கும் எதிர்விளைவு உண்டு என்பதை மனதில் கொண்டு கொண்டு ஒவ்வொரு செயலையும் நிதானமாகவும் அமைதியான முறையிலையும் சிந்தித்து செயல்பட வேண்டும். அப்படி செயல்படுகின்ற போது நமக்கு என்ன தேவையோ அதை நாம் பெற்றுக்கொள்ள முடியும். நம்முடைய எண்ணங்களை எதை நோக்கி பயணிக்கிறதோ அது நம்மை நோக்கி பயணிக்கும். நாம் இப்பொழுது அடியெடுத்து வைத்திருக்கக்கூடியது இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய மனித சமுதாயம் அமைதி அடைய வேண்டும், ஆனந்தம் அடைய வேண்டும், மகிழ்ச்சி அடைய வேண்டும், எல்லோருக்கும் எல்லாம் கிடைத்திட வேண்டும் என்றால் மனிதன் முதலில் தனி மனித அமைதியும் தனி மனித ஒழுக்கமும் தனி மனித ஆரோக்கியமும் கிட்ட கிடைத்திட வேண்டும். இன்றைய விரைவான உலகத்தில் பணத்தை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கின்ற சமுதாயத்திற்கு தேவை அமைதி, ஆரோக்கியம். அமைதியும் ஆரோக்கியம் வேண்டுமென்றால் நீங்கள் அடிப்படையாக உங்களுடைய இயற்கை ஒழுங்கமைப்போடு நீங்கள் உங்களை ஆராய்ச்சி செய்து ஆராய்ச்சியின் மூலமாக வெற்றியடைந்து அந்த வெற்றியிலே அமைதியடைந்து வாழ்க்கைக்கு தேவையான அத்தனை விஷயங்களையும் அத்தனை தேவைகளையும் அத்தனை பொருட்களையும் பிரபஞ்சமே கொடுத்து கொண்டிருக்கின்ற உண்மையை நீங்கள் நம்பி அந்த உண்மைக்கு ஏற்ப நீங்கள் வாழத் தொடங்கிவிட்டீர்கள் என்றால் உங்கள் வாழ்க்கை சிறப்பாக அமையும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆக மனிதகுலம் இதுவரையில் சந்தித்த எந்த ஒரு கொள்கையையும் நாம் கடைபிடித்து கொள்ள முயற்சி எடுத்ததும் இல்லை, முயற்சி எடு எடுத்துக்கொண்டு இருப்பதும் இல்லை. ஆனால் நாம் இன்று முதல் ஒவ்வொரு செயலுக்கும் ஒரு விலை உண்டு என்பதை புரிந்து கொண்டு நாம் செய்கின்ற ஒவ்வொரு செயலையும் நமக்கு மட்டும் பயன் தரக்கூடிய, நாம் சிந்திக்கக்கூடிய ஒவ்வொரு எண்ணங்களும் நமக்கு மட்டும் பயன் தராமல் நமக்கும் நம்மை சார்ந்தோருக்கும் ஊருக்கும் உலகுக்கும் நன்மை தரக்கூடியதாக இருக்க வேண்டும் என்ற நன்னோக்கத்தில் இந்த அற்புதமான உலக சமான காந்தாலயம் சமதர்ம சுத்த சன்மார்க்க சபை நிறுவப்பட்டு பதினெண் சித்தருடைய அருளாலையும் சித்தப்புருஷர்களுடைய கருணையாலும் இது செய்யப்பட்டிருக்கிறது.
வாழ்க நலமுடன்.
ஆக அன்பு உள்ளங்கள் அனைவரும் இந்த அறக்கட்டளைக்கு உங்களால் இயன்ற உதவிகளையும் உங்களால் ஒத்துழைப்பையும் தந்தருளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க நலமுடன், வாழ்க வளமுடன்.